Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel M S Target T N P S C. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் பொது தமிழ் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு வந்து நம்ம நியூ புக், ஓல்டு புக், சிறப்பு தமிழ் இதெல்லாம் படிக்கலாம்னு சொல்லியிருப்போம். இதில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் படிக்கிறதா புக் வைஸ் படிக்கிறதான்றது ஒரு எல்லாருக்குமே கன்ஃபியூஷன் இருக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ் மேஜராக படிக்கணும். புக் வைஸாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம எப்படிலாம் படிக்கலாம், எப்படி நம்ம ஷார்ட்டாக ஃபினிஷ் பண்ணலாம் அப்படின்றதான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிலபஸ் வைஸில் வந்து நம்ம புக்கில் நல்லா படிச்சுக்கிட்டு மீதி இருக்கிறத வந்து நம்ம இப்படி ஒன்லைனர் மாதிரி வந்து ஈஸியாக கவர் பண்ணிடலாம். இப்போ நான் ஆறாம் வகுப்பு பொது தமிழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம இயல் ஒன்று ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு நூறுக்கு மேலே வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் இருக்கும். அதை நான் ஃபாஸ்ட்டாக உங்களுக்கு சொல்லிடுறேன். புக்கை படிக்க டைம் இல்லாதவங்க என்ன பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும், அந்த இயல் ஃபுல்லாக கவர் பண்ண மாதிரி இருக்கும். இது போல் வந்து பார்த்திங்கன்னா நியூ புக், ஓல்டு புக், அதுக்கப்புறமா வந்து சிறப்பு தமிழ் எல்லாமே வந்து இந்த சீரீஸில் கொடுக்க போகிறேன். இது வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சிலபஸ் வைஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, புக் வைஸ் ஃபாலோ பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, இது ரொம்பவே இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த சீரீஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தென் நம்ம சேனலை யாரா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு டெலகிராம் சேனலில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்டேட்ஸ் அதில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு இயல் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ். இது வந்து ஒரு செய்யுள் போல் இருக்கும். இதில் வந்து கொஷின் அண்ட் ஆன்சர் மாதிரி நம்ம பார்த்துடலாம். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் வந்து பாரதிதாசன். பாடல் வரிகள்லாம் வந்து இப்போ அவ்வளோவா கேட்குறதில்ல, ரேர் தான். இன்பத்தமிழ் என்ற நூலின் ஆசிரியர் பாரதிதாசன். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா இன்பத்தமிழ். தமிழுக்கு அமுதென்று பேர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து இன்பத்தமிழ். அதுக்கு முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா அந்த செய்யுள் ஃபுல்லாமே படிப்போம். இப்போ அந்த அளவுக்கு ரொம்ப டீப்பாக படிக்க வேணாம். என்னன்னா என்ன அப்படின்ற மாதிரி படிச்சுக்கோங்க. தற்கால இலக்கிய மரபாக ஆக்கிவிட்டது வந்து பார்த்திங்கன்னா தமிழ் வணக்கம். தமிழை பலவிதங்களில் போற்றுகின்றவர் வந்து பார்த்திங்கன்னா பாரதிதாசன். நிருமித்த, இது வந்து நமக்கு சிலபஸில் இருக்குது. சொல்லும் பொருளும். நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல், சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. நிருமித்தனா உருவாக்கிய, விளைவுனா விளைச்சல், சமூகம்னா மக்கள் குழு, அசதினா சோர்வு. பாரதிதாசனுடைய இயற்பெயர் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா சுப்புரத்தினம். பாரதிதாசனுடைய இயற்பெயர் சுப்புரத்தினம். பாரதியார் கவிதையின் மீது கொண்ட பற்றின் காரணமாக தன் பெயரை பாரதிதாசன் மாற்றி கொண்டவர் வந்து பார்த்திங்கன்னா சுப்புரத்தினம். பாரதியார் மேலே இருக்கிற பற்றின் காரணமாக சுப்புரத்தினம் என்ற பெயரை வந்து பாரதிதாசன்னு மாற்றிருப்பார். பாரதிதாசன் தம் கவிதைகளில் உள்வாங்கி பாடியுள்ள புரட்சிகரமான கருத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பெண் கல்வி, கைம்பெண் மறுமணம், பொது உடைமை, பகுத்தறிவு. பாரதிதாசனுக்கு வழங்க வேண்டிய சிறப்பு பெயர்கள் என்னென்னு கேட்டிங்கன்னா புரட்சி கவி பாவேந்தர். தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும், அமிழ்தே நீ இல்லை என்றால் அத்தனையும் வாழ்வில் கசக்கும் புளிக்கும், தமிழை உன்னை நினைக்கும் தமிழன் என் நெஞ்சும் இனிக்கும் இனிக்கும்னு சொல்லிட்டு பாடியவர் வந்து பார்த்திங்கன்னா கவிஞர் காசி ஆனந்தன். ஆல்ரெடி படிச்சிருந்தீங்கன்னா ரிவிஷன் பண்ணுறதுக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் நான் எந்த அளவுக்கு கொஷின் எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு உங்களுக்கு புரியும். உயிருக்கு நேர் வந்து உயிருக்கு நேர், விளைவுக்கு வந்து நீர், நிருமித்தக்கு ஊர், இளமைக்கு பால், புலவருக்கு வேல்.
உயர்வுக்கு வான், அசதிக்கு சுடர் தந்த தேன், அறிவுக்கு தோல், கவிதைக்கு வைரத்தின் வாள். ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும், அசதியாக இருக்கும். நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் நிலவென்று. நிலவு பிளஸ் என்று என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது நிலவென்று. இவ்வு பிளஸ் ஏ என்னவா மாறும்? வேவா மாறும். உயிர் உரின் உக்குரல் மெய்விட்டோடும். ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வில் இருக்கிற ஊ வந்து கேன்சல் ஆகிடும். அடுத்து தமிழ் ப்ளஸ் எங்கள் தமிழெங்கள், இரு ஏவும் சேர்ந்தா ரேவா மாறிடும். அமுதென்று என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது அமுது ப்ளஸ் என்று. செம்பை செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது செம்மை ப்ளஸ் பயிர், செம்மை ப்ளஸ் பயிர். தமிழ் கும்மி. தமிழ் கும்மி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி என்ற நூலின் ஆசிரியர் பெருஞ்சித்திரனார். கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரே கும்மி கொட்டுங்கடி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா தமிழ் கும்மி. ஆழி பெருக்கு என்பதன் பொருள் வந்து கடல்கோள். ஆழி பெருக்கு என்பதன் பொருள் வந்து கடல்கோள். மேதினி என்பதன் பொருள் வந்து உலகம். மேதினி என்பதன் பொருள் உலகம். ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. ஊழி என்பதன் பொருள் நீண்டதொரு காலப்பகுதி. உள்ளப்பூட்டு என்பதன் பொருள் வந்து அறிய விரும்பாமை. அறிய விரும்பாமை. பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் வந்து மாணிக்கம். பாவலரேறு என்னும் சிறப்பு பெயரால் அழைக்கப்படுபவர் வந்து பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய நூல்கள் என்னென்னு பார்க்கலாம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, கா பாவிய கொத்து, நூறாசிரியம். கனிச்சாறு, கொய்யாக்கனி, பாவிய கொத்து, நூறாசிரியம். பாவலரேறு பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்கள் யாவை? தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தென்மொழி, தமிழ்ச்சிட்டு, தமிழ்நிலம். தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? தனித்தமிழையும் தமிழ் உணர்வையும் பரப்பிய பாவலர் என்று அழைக்கப்படுபவர் யார்? பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு பெருஞ்சித்திரனார். தமிழ் கும்மி என்ற பாடல் பாவலரேறு பெருஞ்சித்திரனார் இயற்றிய எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? கனிச்சாறு. கனிசாறு. கனிச்சாறு என்ற நூலை இயற்றியவர் பாவலரேறு பெருஞ்சித்திரனார். பாவலரேறு
பெருஞ்சித்திரனார். கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு. கனிச்சாறு என்ற நூல் எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? எட்டு. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது கனிச்சாறு. தமிழ் உணர்வு நிறைந்த பாடல்களை கொண்டது கனிச்சாறு. வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலை இயற்றியவர் வாணிதாசன். வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மழை தோன்றி மலைகள் தோன்றி என்ற பாடலை இயற்றியவர் வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் டேஸ் சுருங்கிவிட்டது. மேதினி சுருங்கிவிட்டது. தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். செந்தமிழ் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை பிளஸ் தமிழ். பொய் அகற்றும் எனும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் பிளஸ் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதனை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டு இருக்கும். எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது எட்டு திசை. அடுத்து வந்து உரைநடை வளர்தமிழ் என்ற டாபிக்ல இருந்து மனித இனம் கண்டறிந்த சிறந்த கண்டுபிடிப்பு வந்து மொழி. மனிதனை பிற உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. மனிதனை பிற உயிரின உயிரினங்களிடமிருந்து வேறுபடுத்தியும் மேம்படுத்தியும் காட்டுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. நாம் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவது மொழி. பிறர் கருத்தை நாம் அறிய உதவுவது மொழி. உலகில் டேஸுக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. ஆறாயிரத்துக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன. செம்மை மிக்க மொழி என ஏற்றுக்கொள்ளப்பட்ட சிறப்பு மிக்க செம்மை மொழி வந்து பார்த்திங்கன்னா செம்மொழி வந்து நம்ம தமிழ் மொழி. செம் தமிழ் மொழி செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட ஆண்டு என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். அடுத்து பல மொழிகள் கற்ற கவிஞர் யார்? பாரதியார். பல மொழிகள் கற்ற கவிஞர் வந்து பாரதியார். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று தமிழின் மொழியின் இனிமையை வியந்து பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்றுணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பாடியவர் பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்று தமிழ் தாயின் தொன்மையை பாடியவர் பாரதியார். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் தொல்காப்பியம். தொன்மையான மூத்த மொழி எதுன்னு கேட்டிங்கன்னா நம்ம தமிழ் மொழி தான். தொன்மையான மூத்த மொழி தமிழ் மொழி. பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி தமிழ் மொழி. பேசவும் படிக்கவும் எழுதவும் உகந்த மொழி தமிழ் மொழி. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை உயிர்மெய் ஒலிகள். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன.
தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன, வலஞ்சுழி எழுத்துக்களாகவே அமைந்துள்ளன. வலஞ்சுழி எழுத்துக்கள் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா ஆ, ஏ, ஔ, நா, ஞா. இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வலஞ்சுழி, வலப்பக்கம் இருந்து ஸ்டார்ட் ஆகும். ஓகேங்களா? வலப்பக்கம் நோக்கி போகும். அடுத்து இடஞ்சுழி எழுத்துக்கள் வந்து பார்த்திங்கன்னா டா, யா, ழா. டா, யா, ழா. தமிழ் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா தொல்காப்பியம். அதில் என்ன லைன்னு கேட்டிங்கன்னா பர்டிகுலராக தமிழன் கிளவியும் அதனோரற்றே. தமிழன் கிளவியும் அதனோரற்றே. அடுத்து இதில் வந்து பார்த்திங்கன்னா ஷார்ட்கட்டு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். கிளவி, இதில் வந்து பார்த்திங்கன்னா கிளவினா கிழவி ஞாபகம் வச்சுக்கோங்க. அவங்க தோல் வந்து சுருங்கி இருக்கும் அப்படின்னு ஒரு ஷார்ட்டாக ரெண்டும் கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கலாம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் வந்து சிலப்பதிகாரம், வஞ்சிகாண்டம். தமிழ்நாடு என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் சிலப்பதிகாரம், வஞ்சிகாண்டம். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின். இமிழ்கடல் வேலியை தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினி ஆயின். தமிழன் என்ற சொல் முதலில் இடம்பெற்றுள்ள இலக்கியம் அப்பர் தேவாரம். தமிழன், நம்ம அப்பா யாரு? ஒரு தமிழன். அப்போ ஷார்ட்கட் இப்படி கூட ஞாபகம் வச்சுக்கலாம், அப்பா தமிழன். ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் சீர்மை. ஒழுங்குமுறையை குறிக்கும் சொல் சீர்மை. இருவகை திணைகள் யாவை? ஒன்று வந்து பார்த்திங்கன்னா உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. இருவகை திணைகளில் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று உயர்திணை, இன்னொன்று அக்ரிணை. உயர்திணையின் எதிர்ச்சொல் வந்து எப்படி இருக்கணும்னா தாழ்திணை என அமைய வேண்டும். தாழ்திணை என்று சொல்லாமல், ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அக்ரிணைன்னு நம் முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. அல் பிளஸ் திணை, அதாவது உயர்வு அல்லாத திணை, உயர்வு அல்லாத திணை. பாகற்காய் சுவை என்ன சுவை உடையது? பாகற்காயோட சுவை வந்து கசப்பு சுவை. கசப்பு காய் என்று கூறாமல் இனிப்பு அல்லாத காய்ன்னு சொல்லியிருப்பாங்க. அதாவது பாகு அல்லாத காய், பாகு பிளஸ் அல் பிளஸ் காய். அடுத்து இலக்கண நூல்கள் என்பவை யாவை? இலக்கண நூல்கள் என்பவை யாவை? தொல்காப்பியமும் நன்னூலும் வந்து இலக்கண நூல். சங்க இலக்கியங்கள்னு எதை எதை சொல்லுவாங்க? எட்டு தொகையும் பத்து பாட்டும். எட்டு தொகையில் எட்டு நூல்கள் இருக்கும், பத்து பாட்டில் பத்து நூல் இருக்கும். இதை தெரிஞ்சவங்க எட்டு தொகையில் இருக்கிற நூலையும் பத்து பாட்டில் இருக்கிற நூலையும் வந்து டைப் பண்ணுங்க கமெண்டில். அறநூல்கள் வந்து திருக்குறள், நாலடியார். திருக்குறள், நாலடியார். திருக்குறளுக்கு அடுத்து போற்றக்கூடிய நூல் நாலடியார். இதற்கு நாலடி நானூறுன்னு சிறப்பு பெயரும் இருக்கு. காப்பிய நூல்கள் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். காப்பிய நூல்கள் வந்து சிலப்பதிகாரமும் மணிமேகலையும். தோன்றுவது முதல் உதிர்வது வரை பூவின் நிலைகள். இது வந்து பொருந்தாததில் கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏழு நிலைகள் இருக்கு. அரும்பு, மொட்டு, மூகை, மலர், அலர், வீ, செம்மல். அரும்பு, மொட்டு, மூகை, முகை, அல, மலர், அலர், வி, செம்மல். மா என்னும் சொல் தரும் பொருள்கள் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு.
மரம், விலங்கு, பெரிய, திருமகள், அழகு, அறிவு, அல் அளவு, அழைத்தல், துகள், மேன்மை, வயல், வண்டு. எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். எண்ணத்தை வெளிப்படுத்துவது இயல் தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ். உணவில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ். தமிழ் கவிதை வடிவங்கள் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள். துளிப்பா, புது கவிதை, கவிதை, செய்யுள். தமிழ் உரைநடை வடிவங்கள் என்னென்ன இருக்குன்னு கேட்டிங்கன்னா கட்டுரை, புதினம், சிறுகதை. கட்டுரை, புதினம், சிறுகதை. தாவர இலை பெயர்கள் வந்து யாவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆல இலை, அரச இலை, மா இலை, பலா இலை, வாழை இலை. இதுவும் பொருந்தாதல கேட்கலாம், அப்படி இல்லைன்னா பொருத்துகளை கேட்பாங்க. அகத்திக்கீரை, பசலைக்கீரை, முருங்கைக்கீரை, அருகம்புல், கோரைப்புல். அதுபோல் வந்து நெல்தாள், வரகுத்தாள், நெல்தாள், வரகுத்தாள், மல்லித்தழை, சப்பாத்தி கள்ளி மடல், தாழை மடல். படிக்கும்போதே நீங்கள் இது மாதிரி படிச்சிங்கன்னா ஈஸியாக ஞாபகம் வரும். அதுபோல் கரும்பு தோகை, நாணல் தோகை, கரும்பு தோகை, நாணல் தோகை, தென்னை ஓலை, பனை ஓலை, தென்னை ஓலை, பனை ஓலை, கமுகு கூந்தல், கமுகு கூந்தல். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமென்றால் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும்னா எண்களின் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டது வந்து பார்த்திங்கன்னா நன்னூலும் தொல்காப்பியமும். நாம் படிப்பதற்காக எழுதப்பட்டவை நன்னூலும் தொல்காப்பியமும். இரண்டாயிரம் ஆண்டுகளாக வழக்கில் இருக்கும் சில தமிழ் சொற்கள் என்னென்னு பார்க்கலாம். வேளாண்மைன்ற சொல் வந்து பார்த்திங்கன்னா கலித்தொகையிலையும் திருக்குறள்லையும் வந்து இடம்பெற்றிருக்கும். இப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுருப்பீங்க. வேளாண்மை செய்கிறவங்க களி சாப்பிடுவாங்க, திரு வந்து வேளாண்மை செய்கிறாரு. இது போல் வந்து ரெண்டையும் கனெக்ட் பண்ணி ஞாபகம் வச்சுக்கோங்க. உழவர் நற்றிணை வந்திருக்கா, உழவு தொழில் செய்கிறவங்க நல்லவங்க. பாம்பு குறுந்தொகை. இந்த வெள்ளம் பதிற்று பத்து, வெள்ளம் வந்தால் பதட்டம் ஆயிடும். முதலை, பாம்பு, இது போல் விலங்குகள் பெயர் வர்றது எல்லாமே குறுந்தொகையில் வரும். கோடை, கோடை காலத்தில் அகம்னா உடம்பு, உடம்புல வந்து நமக்கு என்ன வரும், சூடு கொப்பளை வரும். உலகம், உலகம் தொல்காப்பியம், ரொம்ப தொன்மையானது உலகம், அப்போ தொல்காப்பியம். மருந்து அகநானூறு, அப்போ உடம்புக்கு எதனா வந்தால் நம்ம மருந்து போடுவோம், அகம்னா உடம்பு. ஊர் தொல்காப்பியம், ஊரும் வந்து பழசு, ஊரில் இருக்கிறவங்க எல்லாமே அன்பு காட்டுவாங்க. உயிர்கள் எல்லாம் எங்கே வாழுது, தொன்மை காலத்திலிருந்தே வாழ்ந்துட்டு வருது உலகத்தில். மகிழ்ச்சி தொல்காப்பியம், திருக்குறள். மீன் இது வந்து குறுந்தொகை, விலங்குகள் பெயர்லாம் வரும்னு சொன்னேன் இல்லைங்களா, விலங்குகள் அந்த மாதிரி பூச்சிகள், மீன், இது பேர், இது போல பெயர்கள்லாம் வந்தால் குறுந்தொகை. புகழ் தொல்காப்பியம். அரசு திருக்குறள். செய், செய்னா வயல் குறுந்தொகை.
செல் தொல்காப்பியம். பார் பெரும்படையே பாருன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. பெரும்பாணாற்றுப்படை பார். ஒழி அப்படின்னா தொல்காப்பியம். முடி தொல்காப்பியம். இது வந்து பார்த்திங்கன்னா இந்த சொல் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது அப்படின்னு கொஷின் கேட்பாங்க. அதற்கேற்ற மாரி படிச்சுக்கோங்க. எதனா ஷார்ட்கட் வச்சு கூட. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்த நாள் வாழ்த்து பாடலின் ஆசிரியர் வந்து கவிஞர் அறிவு அறிவுமதி. நீண்ட நீண்ட காலம் நீ நீடு வாழ வேண்டும் என்ற பிறந்த நாள் பாடலின் ஆசிரியர் கவிஞர் அறிவுமதி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. இடப்புறம் எப்படி பிரிப்பீங்க? இடது பிளஸ் புறம்னு பிரிப்பீங்க. சீரிழமை சீர்மை பிளஸ் இளமைன்னு பிரிக்கலாம். சீர்மை பிளஸ் இளமைன்னு பிரிக்கலாம். சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். சிலம்பு பிளஸ் அதிகாரம் என்பதனை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் சிலப்பதிகாரம். கணினி பிளஸ் தமிழ் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல் கணினி தமிழ். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று பாடியவர் பாரதியார். மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. மா என்னும் சொல்லின் பொருள் விலங்கு. நான் சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. சிந்திக்கவும் சிந்தித்ததை வெளிப்படுத்தவும் உதவுவது மொழி. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான இலக்கண நூல் தொல்காப்பியம். மொழியை கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் வடிவமைக்க வேண்டும். எண்கள். மொழியை கணினியின் கணினியில் பயன்படுத்த வேண்டுமெனில் அது டேஸ் அடிப்படையில் அமைக்க வேண்டும். எண்கள். கனவு பலித்தது. சாதனைக்கு டேஸ் ஒரு தடையே இல்லை. மொழி. சாதனை சாதனைக்கு டேஸ் ஒரு தடையே இல்லை. மொழி. நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் தமிழர்கள். நீண்ட நெடுங்காலமாகவே அறிவியல் சிந்தனைகளோடு விளங்கியவர்கள் நம் தமிழர்கள். தமிழ் இலக்கியங்களில் சிந்தனைகள் பல காணப்படுகின்றன. இது அறிவியல் சிந்தனைகள். நீர், நிலம், நெருப்பு, காற்று, ஆகாயம் எனும் ஐந்தும் கலந்தது இவ்வுலகம் என்ற கருத்தை தொல்காப்பியர் தமது டேஸ் நூலில் குறிப்பிட்டுள்ளார். தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை ஏற்படுத்தியவர் தொல்காப்பியர். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் கருத்தை குறிப்பிடும் பழந்தமிழ் இலக்கியங்கள் வந்து என்னென்னு பார்க்கலாம். கடல் நீர் ஆவியாகி மேகமாகும், பின்னர் மேகம் குளிர்ந்து மழையாக பொழியும் என்ற அறிவியல் கருத்தை குறிப்பிடும் பழந்தமிழ் இலக்கியங்கள் முல்லைப்பாட்டு, பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. முல்லை பரிபாடல், திருக்குறள், கார் நாற்பது, திருப்பாவை. திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை கூறியவர் ஔவையார். திரவ பொருட்களை எவ்வளவு அழுத்தினாலும் அவற்றின் அளவை சுருக்க முடியாது என்ற அறிவியல் கருத்தை கூறியவர் ஔவையார். ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் முகவாது நாள் நாழி என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் ஔவையார்.
ஆழ அமுக்கி முகக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலின் ஆசிரியர் ஔவையார். போர்க்களத்தில் டேஸ் புண்படுவது இயல்பு. மார்பில் புண்படுவது இயல்பு. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தேய்த்த செய்தி இடம்பெற்றுள்ள நூல் வந்து பார்த்திங்கன்னா பதிற்று பத்து. எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுங்க? ஊசி பார்த்தா நமக்கு பதட்டம் வந்துடும். பதட்டம்னா பதிற்று பத்து. சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தேய்த்த செய்தியை குறிப்பிடும் நூல் நற்றிணை. நற்றிணைனா நல்லது அப்படின்னு வச்சுக்கோங்க, நல்ல மீன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கலாம். தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்ற அறிவியல் கருத்து யாருடையது? அறிவியல் அறிஞர் கலீலியோ. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்ய முடியும் என்று கலீலியோவின் அறிவியல் கருத்து இடம்பெற்றுள்ள நூல் என் எதுனா திருவள்ளுவ மாலை என்ற நூலில் கபிலர் எழுதிய பாடல். திருவள்ளுவ மாலை என்ற நூலில் கபிலர் எழுதிய பாடல். நிலம், தீ, நீர், வலி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகம் ஆதலின் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூழ் எழிலி என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. நெடு வெள்ளூசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்று பத்து. கோட்சுரா இருந்தின நெருங்கிய நரம்பின் முடிமுதிர் பரதவர் என்ற பாடல் வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. நல்ல சுறா அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. தினையளவு போதா சிறுபுள் நீர் நீண்ட பனையளவு காட்டும் என்ற பாடல் வரிகள் வந்து திருவள்ளுவ மாலை. திருவள்ளுவ மாலை. தமிழில் பயின்ற அறிஞர்கள். முன்னாள் குடியரசுத் தலைவர் வந்து மேதகு அப்துல் கலாம். இஸ்ரோ அறிவியல் அறிஞர் மயில்சாமி அண்ணாதுரை. இஸ்ரோவின் தலைவர் சிவன். இது புக்கில் இருக்கிறது, இப்போ சேஞ்ச் ஆகிட்டாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா இயல் ஒன்றில் கிட்டத்தட்ட வந்து நம்ம ஒன் ஃபிஃப்டி ப்ளஸ் கொஷின் பார்த்துருக்கோம். இது எல்லாமே வந்து நீங்கள் புக்கே இல்லைனாலும் பரவாயில்ல, இந்த ஒரு வீடியோ பார்த்தா போதும். சிலபஸில் படிச்சுட்டு இந்த ஒரு வீடியோ நீங்கள் படிச்சிங்கன்னா புக்கு கவர் பண்ண கவர் பண்ண மாதிரி. இது போல் ஒவ்வொரு இயலுக்கும் நான் வந்து சிக்ஸ்த்து டு டுவெல்த் வரைக்கும் நியூக்கும் ஓல்டுக்கு தென் சிறப்பு தமிழ் எல்லாத்துக்குமே நம்ம சேனலில் வரும். இதெல்லாம் ஃபாலோ பண்ணணும்னா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிவிட்டு டெலகிராமில் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க அப்டேட்ஸ்க்கு. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.